வணக்கம். இந்த பேய்ங்கிறது ஒன்றுமல்ல. ஆவி பேவி பேய் ஆவி பேய் என்பது ஒன்றுமே இல்லை. மனது என்ன ஆகுதுன்னா, அறிந்த பின்னாடி தான் அந்த பேயை தொற்றிக் கொள்கிறது. அறிந்து அறியாத வரை பேய்ங்கிறது ஒன்றுமே இல்லை. இது உண்மை சம்பவம். அடியேன் வசிக்கும் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு வந்து சூசைட் பண்ணிக்கிறது. ரெண்டு மாதம்தான் இருக்கும். பண்ண பின்னாடி அவங்க அந்த வீட்டை சின்ன சின்ன குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க, பெண் குழந்தைகள், அவங்க வேறு விட்டு இப்போ சென்ற செல்லி சென்று விடுறார்கள் இந்த வீட்டு விட்டு. என்னாதுன்னா வேறு நபர்களுக்கு வாடகைக்கு விட்டாச்சு. ஆனால் சொல்லலை, இந்த மாதிரி சூசைட் பண்ணிட்டு அந்த வீடு இப்படின்னு யாருமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லலைன்னு வைங்களேன். சொல்லலை. வந்து இருந்து இருக்கிறாங்க. ஒரு மாதமாக இருக்கிறாங்க. ஒரு மாதம் இல்லை, ஒரு இருபத்தஞ்சி நாளாக இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, எப்படியோ அந்த பொண்ணு விளையாட வந்த பொண்ணு பக்கத்து தெருவில் அந்த இறந்தவுடைய மகள், சின்ன பொண்ணு தான். அந்த அந்த புதுசாக வந்த வீட்டுக்கார அந்த குழந்தைகிட்ட, நீங்கள் இங்கேயா அக்கா இருக்கீங்க? ஆமாங்குது. அந்த பொண்ணு ஆமாங்குது. இங்கே தான் எங்கள் அம்மா தூக்குப்பட்டு இறந்தாங்க, மேலே தான் மாடிக்கு போயிடாதீங்க, அங்கே தான் எங்கள் அம்மா இறந்தாங்கன்னு சொன்ன உடனேயே அவ்வளோதான். அந்த பொண்ணு என்ன அன்னைக்கு நைட்டில் இருந்து இது நாள் வரை தூங்க முடியல, தூக்கம் வரலை, நான் இருக்க மாட்டேன் முடியாதுன்னு ஒரு பொண்ணுலாம் அவங்க பக்கத்தில் அவங்க மாமா வீட்டுக்கு ஓடிடுச்சு. இப்போ வீடு மாறக்கூடிய நிலையை உண்டாக்கிருச்சு. ஏன் உண்டாக்குது? தெரிந்த பின்னாடி தான் அந்த பேய் இருக்கிறத உணர்கிறார்கள். இந்த இடத்துல இறந்த பேய் இறந்த செய்தி கேட்ட பின்னாடி தான் மனது வந்து பேயாக மாறுகிறது ஒழிய, ஆனால் உண்மையில் பேய்ங்கிறது ஆவிங்கிறது இல்லை. தெரிந்த பின் அது பேயாக மாறுகிறது, ஆவியாக மாறுகிறது. அதுக்கு காரணமே மனது தான். உண்மையாகவே மனது வந்து எதை என்ன தோணுகிறதோ அது அதுவாகத்தான் இருக்கிறது. எண்ணத்தின் நிலைகள் தான் மனது வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் எண்ணம்தான் உடைய எண்ணம்தான் எண்ணம் என்ன எண்ணுகிறோமோ அதுதான் பேயாக மாறுகிறது, ஆவியாக வந்து நிற்கிறது. அதனால் பேய்ங்கிறது இல்லைங்கிறது இது மூலமாக உணரப்படுகிறது. மனதுதான் பேயாக இருக்கிறது. தெரிந்த பின்னாடி இந்த இடத்துல இறந்தது அப்படிங்கிறது தெரிந்த பின்னாடி தான் அது மனது மாறிவிடுகிறது. அதுவரை ம மனது நிம்மதியில் தான் இருக்கிறது. நல்லா சுகமாக இருந்தார்கள். இப்போ சுகமற்று மனது சுகமற்று கொண்டு வந்து.